ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வந்து நம்ம பீச்சுக்கு வந்தாச்சு. பீச்சு அந்த போட்டில் தான்
கடற்கரைக்கு வந்து.
பீச்சுன்னா என்ன, கடற்கரைன்னா என்னடி, ரெண்டும் ஒன்று தாண்டி.
அந்த நாய்.
நாய்க்குட்டி ஒன்று கத்திட்டு கிடக்குங்க. அது தூக்கிட்டு போகலான்னு பார்த்தா அது இன்னும் கண்ணே திறக்கல. சின்ன நாய்க்குட்டியாக இருக்குது. எப்படி நிஷா இருக்குது பீச்சு?
ம், நல்லா இருக்கு.
இதோட நிஷா ஒரு 7-8 தடவை வந்திருப்பியா?
ம்.
10 தடவை.
ஆ நில்லுங்கடிப்பா, அந்த போட்டு வந்துருச்சு பாரு. டிக்கெட்டுக்கு விசாரிச்சுட்டு வருவோமா?
வந்துக்கிட்டு இருக்கு. அதுக்குள்ளேயும் இந்த அவங்க டிக்கெட் எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க.
நம்மளும் டிக்கெட் எடுத்துருவோம். ரெடியா?
ம்.
எனக்கும் டிக்கெட் எடுக்கிறியா? எனக்கு வேணாம்.
எடுத்தாலும் சரி வேணாலும் சரி. ஆ வாங்க.
ம் ம் தியா இரு இரு, போட்டில் போமா? ஆ
சரி.
வாடி, ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போவோம். இங்கே வாங்கடி.
சரி வா, நீ தான் வா. இதை பா, நீ போய் அதை கேட்குவோமா இதை கேட்குவோமா, நீ தான் நான் என்ன சொல்றேன்.
நிஷா வந்து ஆர்வ கோளாறுல இருக்கா. ம் எல்லாம் ரெடியாக போய் இப்போவே போகிறாங்க.
அதான் டிக்கெட் எடுத்தாங்க, நேராக போகிறாங்க, அதுவும் வந்துக்கிட்டு இருக்கு.
ம் போட்டு வந்துக்கிட்டு இருக்கு, எல்லாம் போயிட்டுருக்காங்க பாருங்க. ம் நீ போறியாடா போட்டில்? தியா நீ போறியா? என் பொண்ணு ஓகே சொன்னால் ஓகே. பொண்ணு.
இங்க வா.